இந்த காணொளியில நாம பார்க்கக்கூடிய இடப்பெயர்ச்சி பண்பானது ஆயத்தளத்துல உள்ள குறை எண் நூற்று அறுபத்து ஒன்பது அப்புறம் நானூற்று முப்பத்தி நாலு அப்படிங்கிற புள்ளியின் மீது செயல்பட்டா அந்த புள்ளிய குறை எண் இருநூற்று மூணு மற்றும் குறை எண் அறுபத்தி எட்டுக்கு இடப்பெயர்ச்சி செய்யுது. இப்போ இந்த இடப்பெயர்ச்சியால முப்பத்து ஒன்னு மற்றும் குறை எண் ஐநூற்று இருபத்து ஒன்பது அப்படிங்கிற புள்ளியோட பிம்பத்தின் ஆய புள்ளிகள் என்னவாயிருக்கும்? நாம வழக்கம் போல காணொளியை நிறுத்திட்டு நாமளே விடைய கண்டுபிடிக்க முயற்சி செய்யலாம். இப்போ இந்த இடப்பெயர்ச்சியானது எக்ஸ எங்க இடமாற்றம் செய்யுது மற்றும் ஒய்ய எங்க இடமாற்றம் செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இடப்பெயர்ச்சி எவ்வளவுங்கிறது தான் நாம கண்டுபிடிக்க வேண்டிய விடை இல்லையா? அப்போ முக்கோணம் எக்ஸ் சமம், இந்த முக்கோணம் அப்படிங்கிறது சேஞ்ச் இன் எக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுது. இது என்னன்னா குறை எண் இருநூற்று மூணு அப்படிங்கிறது முடிவு புள்ளி. அதே மாதிரி குறை எண் நூற்று அறுபத்து ஒன்பது அப்படிங்கிறது ஆரம்ப புள்ளி. அதனால முடிவு புள்ளியில இருந்து ஆரம்ப புள்ளியை கழிச்சிட்டா நமக்கு இடப்பெயர்ச்சி கிடைச்சிடும். இப்போ இதை நான் மஞ்சள் நிறத்துல எழுதிக்கிறேன். இது குறை எண் இருநூற்று மூணு கூட்டல் நூற்று அறுபத்து ஒன்பதுக்கு சமம் இல்லையா? இத நூற்று அறுபத்து ஒன்பது கழித்தல் இருநூற்று மூணு அப்படின்னு எழுதலாம். இத வேற மாதிரி கழித்தல் அடைப்புக்குறிக்குள்ள இருநூற்று மூணு கழித்தல் குறை எண் நூற்று அறுபத்து ஒன்பது அப்படின்னு எழுதலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சுலபமா இருக்கும். சரி, இப்போ விடை என்னன்னா முப்பத்து நாலு, அதாவது குறை எண் முப்பத்து நாலு. இதுதான் எக்ஸோட இடப்பெயர்ச்சி. சரி, இப்போ ஒய் எப்படி இடப்பெயர்ச்சி அடையுது அப்படின்னு பார்க்கலாமா? முக்கோணம் ஒய் சமம், அதாவது சேஞ்ச் இன் ஒய்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சேஞ்ச் இன் ஒய் சமம் முடிவு புள்ளி குறை எண் அறுபத்து எட்டு, ஆரம்ப புள்ளி நானூற்று முப்பத்து நாலு. அப்போ இடப்பெயர்ச்சிங்கிறது குறை எண் அறுபத்தி எட்டு குறை எண் நானூற்று முப்பத்து நாலு. இத கழித்தல் அடைப்புக்குறிக்குள்ள அறுபத்து எட்டு கூட்டல் நானூற்று முப்பத்து நாலு அப்படின்னு எழுதலாம். இப்போ நானூற்று முப்பதும் ஒரு அறுபதும் சேர்ந்தா நானூற்று தொண்ணூறு. இங்க எட்டும் ஒரு நாலும் சேர்ந்தா பன்னிரெண்டு. அப்போ மொத்தம் ஐநூற்று ரெண்டு.
இந்த கழித்தலை மறந்துடக்கூடாது. அப்போ நம்மோட விட குறை எண் ஐநூற்று ரெண்டு. அதனால இந்த இடப்பெயர்ச்சியினால எக்ஸ் அச்சு திசையில குறை எண் முப்பத்து நாலு புள்ளிகளும் ஒய் அச்சோட திசையில ஐநூற்று ரெண்டு புள்ளிகளும் நகர்ந்திருக்கு. சரி, முப்பத்து ஒண்ணுங்கிறது எங்க நகர்ந்திருக்கும்னு கண்டுபிடிக்கலாமா? முப்பத்து ஒன்னு குறை எண் முப்பத்து நாலு புள்ளிகள் நகருது. அதே மாதிரி குறை எண் ஐநூற்று இருபத்து ஒன்பது குறை எண் ஐநூற்று ரெண்டு புள்ளிகள் நகருது. அப்போ முப்பத்து ஒன்னு கழித்தல் முப்பத்து நாலு சமம் குறை எண் மூணு. குறை எண் ஐநூற்று இருபத்து ஒன்பது கழித்தல் ஐநூற்று ரெண்டு சமம் குறை எண் ஆயிரத்து முப்பத்து ஒன்னு. அதனால நமக்கு விடையா கிடைச்சிருக்கிற புள்ளிகள் குறை எண் மூணு மற்றும் குறை எண் ஆயிரத்து முப்பத்து ஒன்னு. இது மூலியமா நாம புள்ளிகளோட இடப்பெயர்ச்சியை சரியா கணக்கிட்டுட்டோம்.